Tiruvithuvakodu அஞ்சுமூர்த்தி கோயில் என்று பிரபலமாக அழைக்கப்படுகிறது. இக்கோயில் இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள திருமிட்டக்கோடு என்ற இடத்தில் பாரதப்புழாவின் கரையில் அமைந்துள்ளது. கேரள கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இக்கோயிலுக்கு நுழைவாசல் கோபுரம் இல்லை. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இங்கு பஞ்சபாண்டவர்களால் நிறுவப்பட்ட நான்கு விஷ்ணு சிலைகளை கொண்ட நான்கு சந்நிதிகளுடன் சிவபெருமானுக்கும் ஒரு சந்நிதி இருக்கிறது. எனவே இக்கோயில் அஞ்சுமூர்த்தி கோயில் என்று அழைக்கப்படுகிறது. வைஷ்ணவ திருத்தலங்களில் ஆழ்வார்களால் போற்றப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருவித்வக்கோடு அறுபத்தி ஆறாவது திவ்ய தேசமாகும். பாரதப்புழா ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் இங்கு காசி விஸ்வநாதர் சந்நிதி இருப்பதால் இக்கோயிலில் முன்னோர்களுக்கான வழிபாடு தர்ப்பணம் செய்வது அதிக அளவில் நடைபெறுகிறது. கேரள மாநிலத்தில் அதிக அளவில் முன்னோர்களுக்கான சடங்குகள் செய்யப்படும் ஸ்தலங்களில் இதுவே முதன்மையானது என்று கருதப்படுகிறது. நவாகனன் என்ற மன்னனின் மகனான அம்பரீஷன் முக்தி பெறுவதற்காக மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் செய்தான். அவனை சோதித்து பார்க்க விரும்பிய விஷ்ணு அவன் முன்பாக தேவேந்திரன் வடிவில் தோன்றினார். அவனை கண்ட அம்பரீஷன், நான் தேவேந்திரனை காண தவத்தை செய்யவில்லை, மகாவிஷ்ணுவை காணும் என் முயற்சிக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று பணிவோடு கூறினான். அவனது உண்மையான பக்தியில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு அவனுக்கு தனது உண்மையான தோற்றத்தை காண்பித்தார். அம்பரீஷன் அவனிடம் தனக்கு எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் மகாவிஷ்ணுவே தெரிந்திட வேண்டும் என்று வேண்டினான். விஷ்ணுவும் அவன் விருப்பப்படி வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்று நான்கு தோற்றங்களில் தனது வியூக தோற்றத்தை காட்டி அருளி அவனுக்கு முக்தியும் அளித்தார். பிற்காலத்தில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்திற்காக இப்பகுதிக்கு வந்தனர். அங்கே அவர்களுக்கு மகாவிஷ்ணுவின் வியூக தோற்றம் தெரிந்தது. அதனை கண்டு மகிழ்ந்த பஞ்சபாண்டவர்கள் அவ்விடத்தில் கோயிலை கட்ட முடிவு செய்தனர். அங்கு முதலில் அர்ஜுனன் ஒரு மகாவிஷ்ணு சிலையினை நிறுவி வழிபட்டான். அவனைத் தொடர்ந்து தர்மர், பீமர் மற்றும் நகுலன் சகாதேவன் ஆகியோர் விஷ்ணு சிலையை நிறுவி வழிபட்டனர். பஞ்ச பாண்டவர்கள் நிறுவி வழிபட்ட நான்கு விஷ்ணு சிலைகளில் அர்ஜுனன் நிறுவி வழிபட்ட விஷ்ணு சிலையே இக்கோயிலின் மூலவராக இருக்கிறது. மற்ற மூன்று விஷ்ணு சிலைகளுக்கும் தனித்தனி சந்நிதிகளில் உள்ளன. பாரதப்புழா ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் இக்கோயில் காலை ஐந்து மணி முதல் பத்தரை மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது அறுபத்தி ஆறாவது திருத்தலமாகும். விஷ்ணுவுக்கு அமைத்த சிறப்புமிக்க இக்கோயிலில் சிவபெருமான் சந்நிதி ஒன்று தனியாக அமைந்திருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் வசித்து வந்த முனிவர் ஒருவர் காசிக்கு சென்று அங்கேயே தங்கி சிவபெருமானை வழிபட்டு வந்தார். இந்நிலையில் அவரது தாயின் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது அவருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் தன் தாயை காண விரும்பி காசியில் இருந்து திரும்பி வந்தார். அவர் பயணத்திற்காக கையில் எடுத்துக்கொண்டு வந்த தாழங்குடையில் அவர் வழிபட்டு வந்த காசி விஸ்வநாதரும் அவருக்கு தெரியாமல் அமர்ந்து கொண்டு வந்தார். அந்த முனிவர் பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட விஷ்ணு சிலையை அமைத்த கோயில் பகுதிக்கு வந்தபொழுது தான் கொண்டு வந்த குடையை கீழே வைத்துவிட்டு அருகிலுள்ள ஆற்றுக்கு குளிக்கச் சென்றார்.
அவர் குளித்துவிட்டு வந்தபோது அங்கிருந்த குடை வெடித்து சிதறியது. பின்னர் அவ்விடத்தில் ஒரு சிவலிங்கம் வெளிப்பட்டது. அதன் பிறகு அம்முனிவர் அங்கு சிவபெருமானுக்கு தனி சன்னதியை அமைத்தார். இக்கோயிலில் அர்ஜுனன் நிறுவிய விஷ்ணு சிலை மூலவராக இருக்கிறார். தெற்கு நோக்கி நின்ற நிலையில் இருக்கும் இந்த விஷ்ணுவை சம்ஸ்கிருதத்தில் அபயப்பிரதன் என்றும் தமிழில் உய்யவந்த பெருமாள் என்றும் அழைக்கின்றனர். இச்சந்நிதிக்கு வலதுபுறம் தருமர் நிறுவிய விஷ்ணு சிலையுடனான சந்நிதி, நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகிய நிறுவப்பட்ட விஷ்ணு சிலை சந்நிதி என்று இரண்டு சந்நிதிகள் உள்ளன. இடதுபுறம் பின்புறமாக பீமர் நிறுவிய விஷ்ணு சிலை சந்நிதி உள்ளது. பஞ்ச பாண்டவர்கள் நிறுவிய நான்கு விஷ்ணு சிலைகளும் நின்ற கோலத்தில் சங்கு, சக்கரம், கதாயுதம் மற்றும் தாமரை கொண்ட நான்கு கைகளுடன் அமைந்திருக்கின்றன. இங்கு தாயாருக்கு தனி சந்நிதியோ சிலையோ இல்லை. இங்குள்ள இறைவன் உய்யவந்த பெருமான் மார்பில் தாயார் இருப்பதாக நம்பிக்கை இருக்கிறது. இந்த தாயார் நாச்சிவல்லி, பத்மபாணி நாச்சியார் என்று இரு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, சாஸ்தா, நாகர், பகவதி ஆகியோருக்கு தனித்தனி சந்நிதிகள் இருக்கின்றன. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முதலில் இங்குள்ள காசி விஸ்வநாதர் சந்நிதிக்கு சென்று வழிபடுகின்றனர். அதன் பின்னர் மூலவரான உய்யவந்த பெருமாள் மற்றும் பிற சந்நிதிகளில் உள்ள விஷ்ணுவையும் தீபமேற்றி துளசி அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். இங்கு வழிபடுபவர்கள் மனதில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி மன அமைதி கிடைக்கும் என்கின்றனர். திருமணத்தடை, வேலைத்தடை உள்ளவர்கள் இங்கு வந்து சாமியை தரிசனம் செய்தால் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்பது மக்களின் நம்பிக்கை. குலசேகராழ்வார் இக்கோயிலில் இறைவனை போற்றி பத்து பாசுரங்கள் பாடியுள்ளார். உற்சவர் அபயரதன், தாயார் திருவித்வக்கோடுவல்லி, பத்மபாணி நாச்சியார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், விமானம் தத்துவ காஞ்சன விமானம், நாமாவளி ஸ்ரீ வித்வக்கோட்டுவல்லி சமேத ஸ்ரீ உய்யவந்தான் சுவாமினே நமஹா.